ஓவர் நைட்ல சினிமா கெரியரை கெடுத்துக்கிட்டு அதுல பாதாளத்துக்கு போன நடிகர்கள் யார் யாருன்னு தெரியுமா? ஓவர் நைட்ல ஒபாமா ஆறது மாதிரி நிறைய நடிகர்கள் சட்டுன்னு உச்சத்துக்கு போயிருக்காங்க. அதே நேரத்துல ஒரு சில காரணத்தால ஒரே நைட்ல மொத்த கெரியரையும் இழந்த நடிகர்களும் இருக்கதான் செய்றாங்க. அப்படிப்பட்டவங்கள பத்தி இப்போ பார்க்கலாம். வடிவேலு. வடிவேலு கெரியர்ல உச்சத்துல இருந்த காலகட்டம் அது. ஒரு பக்கம் ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு இருந்த ஆசை, இன்னொரு பக்கம் விஜயகாந்த் கூட ஏற்பட்ட ஈகோ பிரச்சனை, இது ரெண்டும் வடிவேலுவை பாடா படுத்த அவர் அரசியல் களத்துல குறிப்பிட்ட கட்சியை ஆதரிச்சு களமிறங்கினாரு. இதனால கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கும் மேலா வடிவேலு சினிமாவுல தலை காட்ட முடியாம போயிடுச்சு. இப்ப மறுபடியும் கம்பேக் கொடுத்திருந்தாலும் அவரோட பழைய மவுசு இல்ல அப்படிங்கறது தான் உண்மை. நாகேஷ். நாகேஷ் தமிழ் சினிமாவுல ஏற்படுத்தின பரிணாமம் அப்படிங்கிறது யாராலையுமே மறக்க முடியாதது. டாப் ஹீரோக்கள் எல்லாருமே நாகேஷ் கிட்ட கால் ஷீட் வாங்கினதுக்கு பின்னாடிதான் அந்த படத்துக்கே ஒத்துக்குவாங்களாம். அப்படிப்பட்ட சமயத்துல மது அருந்தினப்போ நாகேஷ் எம்ஜிஆர் அப்புறம் மனோரமா பத்தி பேசின சில விஷயங்கள் வெளிவந்து அது மூலமா சினிமா வாய்ப்புகள் இல்லாம போயிடுச்சு. குஷ்பு. நடிகை குஷ்பு சினிமாவுல வளர்ந்து வந்த காலகட்டத்துல வாரிசு நடிகர் ஒருத்தர் கூட அவங்களுக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அவர் கல்யாணமானவர் அப்படிங்கறதால வீட்டுல இந்த காதலுக்கு பயங்கரமான எதிர்ப்பு. நடிகரோட அப்பா கோலிவுட் சினிமா உலகத்துல ரொம்ப பெரிய ஆளுமை அப்படிங்கறதால அப்ப குஷ்புவுக்கு தமிழ் சினிமாவுல யாருமே வாய்ப்புகள் கொடுக்க முன்வரல. அதனால குஷ்புவோட கெரியர் ரொம்ப பெரிய அடி வாங்கிடுச்சு. அமலாபால். நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் மாதிரியான நடிகைகளை தாண்டி நல்ல திறமையான நடிகை அமலாபால். தமிழ் சினிமாவுல பெரிய கதாநாயகியா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட காலத்துல இவங்க ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கடைசியில அந்த வாழ்க்கையும் நிலைக்காம சினிமாவிலயும் நிலைக்க முடியாம போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு பையனோட சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கைய கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அமலாபால். சோனியா அகர்வால். நடிகை சோனியா அகர்வால் அடுத்தடுத்து டாப் ஹீரோக்களோட கமிட் ஆனப்பதான் செல்வராகவனை திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதனால சினிமாவில இருந்து முழுசுமா ஒதுங்கியே இருந்தாங்க. எந்த கல்யாண வாழ்க்கைக்காக சினிமாவை விட்டு விலகுனாங்களோ அந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு நிலைக்கல. செல்வராகவன் அவங்கள விட்டு பிரிஞ்சு வேற ஒருத்தங்களை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. ஆனா சோனியா அகர்வாலால சினிமா துறையில ஜொலிக்க முடியல. ரவிமோகன். எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்காத ஹீரோக்கள் லிஸ்ட்ல இருந்தவர் தான் ரவிமோகன். அவரோட கல்யாண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனை காரணமா இப்போ அதிகமா பேசுபொருளா மாறிட்டாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அவரோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு பெரிய அதிருப்தியை கொடுத்திருக்கு. இந்த பிரச்சனையால அவரோட சினிமா வாழ்க்கை பாதிப்படைஞ்சிருக்கு.